ஜான் ஜெபராஜ் வருவார்டா, அதிக வல்லமையோட வருவாரு. இயேசு கிறிஸ்து அதிக சக்தி ஜான் ஜெபராஜுக்கு இன்னும் கொடுப்பாங்க. அந்த வல்லமை வச்சு உங்களெல்லாம் அழிக்க போறாருடா ஜான் ஜெபராஜ். அழிக்கிறது வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியம் இல்லாத காரியம்.
இல்லாத காரியம்.
இப்போ நிறைய பேர் இருக்கான், ஏசப்பா இவன் செத்து போகணும், ஏசப்பா இவன் செத்து போகணும், இவன் கிறிஸ்தவத்துக்கு எதிரா இருக்கான் ஏசப்பா. கிறிஸ்தவத்துக்கு எதிரா இருந்தா அவன் மனம் மாறணும்னு நினைங்க, அவன் சாவணும் அப்படின்னு யாரையும் நினைக்காதீங்க. நாங்க பண்றதுதான் சுத்தமான ஊழியம், மத்த ஊழியெல்லாம் ஆஹ் என்ன கெட்டு போன ஊழியங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்ல, அது அது நீ தான் முடிவு பண்ணணும், நீ எடுத்துக்கிறது. நான் அந்த அர்த்தத்தை நான் அப்படி என் வாயில இருந்து வரவே இல்லை.
இது உங்கள் தூத்துக்குடி வில்லேஜ் மேன் கேபா. அண்ணே, ஆபீஸ் பிரம்மாண்டமா இருக்கு.
ஆ வாங்க
சார்லஸ் அண்ணே, இது என்ன உங்களுக்கு வந்த வாழ்வா இது?
வாங்க கேபா,
என்ன பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கா?
இது என்ன ஆபீஸ் இது?
என்னது எப்படி சொல்ல, அதாவது இதை உன் சேனல்ல போட போற இல்லையா?
எப்படி சொல்லியா? ம் ஆமா, இது உங்க ஆபீஸ் தானே?
ஆமா ஆமா. ஆஹ் அதாவது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க தூத்துக்குடி வில்லேஜ் மேன் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். உம் கேபா தம்பி, பைபிள் படிக்கிற பழக்கம்லாம் இருக்கா?
அன்பின் வாழ்த்துக்களா?
ஆமா,
ஓகே ஓகே. ம் அப்படின்னா நாங்களும் அன்பு இல்லாம வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கோம். சரி, ரைட்டு. ம் ம் ஓகே ஓகே, சரி.
நாங்க வந்து எப்பவுமே வந்து அன்பு தான்ப்பா, அன்பு தான் ஜெயிக்கும், சகலத்தையும் வெல்லும்.
எல்லாம் நம்ம வச்சதுதான். ஆ சொல்லுங்க.
உனக்கு பைபிள் படிக்கிற பழக்கம்லாம் இருக்கா?
ஆ இருக்குண்ணே.
இருக்கு.
இது ம்
பைபிள் பைபிள்ல வந்து பார்த்தோம்னா ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆஹ் நான்காம் வசனம், நான்குல இருந்து படிக்கிறேன்.
ம் சொல்லுங்க. ம் பதிமூணு அதிகாரமா? ம் சரி. ம்
ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் சொல்கிறபடியினால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்கள் அல்லவா?
ம் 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 ம்
அதுக்கு அடுத்த வசனம் பாரு. பவுல் யார்?
ம்
அப்போலோ யார்?
ம்
கர்த்தர் அவனுக்குள் அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாய் இருக்கிற ஊழியர்காரர்கள் தானே.
ஆமா.
ஓகே, அப்ப பவுல், அப்போலோ, கேபா, சார்லஸ் ஆகிய நான், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியக்காரர்கள்.
ம் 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 யாருனாலும். ஆமா.
நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார்.
ம் சரி, நீங்க எந்த ஊரு?
திருநெல்வேலி இடையன்குடி
உங்க ஊர் எந்த ஊரு? ஆ உங்க ஊருக்கு கால்டுவெல் எதுக்கு வந்தாரு?
விதை போடுறது
ஆ அதான் அதுதான் வாசிக்கீங்க.
அதை தான்ப்பா சொல்ல வந்தேன்.
ஆ அவரு கடவுளோ யாரோ கிடையாது.
அப்போ
அவர் வந்து கடவுளுடைய அன்பை விதைச்சிட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான்.
கிடையாது, விதைச்சிட்டு போயிரு. ஓகே,
அதுக்குன்னு அவரு அவரால இறந்த பிறகு எந்த அற்புதமும் பண்ண முடியாது.
ம் பண்ண முடியாது. Okay fine.
ம் ம் ம்
இப்போ நீ கரெக்டாக தெளிவா இருக்க.
அப்போ ஆஹ் பவுல் யார், அப்போலோ யார், அதெல்லாம் விட்டுரு, நான் நட்டேன் அப்படின்னு பவுல் சொல்றாரு.
ம் ம்
அப்ப இந்த இடத்துல நான் அப்படின்றது வந்து திரு மோசஸ் செல்லத்துரை அவர்கள், எவாஞ்சலிஸ்ட்.
ம் ஓகே, சரி
ஓகேயா? அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விதை போட்டிருக்காங்க.
ம் சரி.
சார்லஸ் ஆகிய நான் வந்து தண்ணி ஊத்துறேன்.
ம் சரி.
மரம் வளர வைக்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரோட சித்தம்.
ம் சரி.
இப்ப இதுல வந்து பார்த்தோம்னா தலைவன் அப்படின்னா நீ என்ன நினைக்கிற?
தலைவன் வந்து இயேசு கிறிஸ்து தான்.
அது ஓகே, இப்ப உலக பிரகாரமா பேசுவோம்.
ம் உலக பிரகாரமா எப்படி இதுக்கு தலைவன் வரான்?
இப்ப இப்போ நீ என்ன
நீங்க தலைவன்னு தேர்ந்தெடுக்கிறதும் தப்பு.
தப்பா?
ஆ ஆ
ஓகே, இந்த பாயிண்ட் தான். இதுதான் இதுதான் நம்மளோட மினிஸ்ட்ரி. நீ வந்த ஆபீஸோட நோக்கமும் தலைவர் அப்படின்ட்டு யாரும் கிடையாது.
ம் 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 ம்
அதாவது தலை, தலையில இருக்கிறது மூளை.
ம்
தலை மட்டுமே ஒருத்தருக்கு வந்து இருக்கும், அது அது மூலமா வந்து ஆஹ் இல்ல, உடல் உள்ள அவயங்கள் எல்லாமே, கை கால் எல்லாமே சேர்ந்ததுதான்.
எல்லாமே எல்லாமே
அப்பந்தான் அந்த தலைக்கு என்ன ஆகும், ஒரு மரியாதை.
தலையே கிடையாது. அப்புறம் எதுக்கு தலைக்கு எதுக்கு மரியாதை?
தலையே கிடையாது. அப்போ இதை தான் நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நானும் திரு எவாஞ்சலிஸ்ட் மோசஸ் செல்லத்துரை அண்ணனும்
ம் ம்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சபைகளுக்கு தலைவர்.
ம் ஓகே.
அந்த மாதிரி பல கிராமங்கள், பல சிட்டிகள்லயே நிறைய திருச்சபைகள் உருவாக்கி தலைவர்களை என்ன பண்ண போறோம்.
ம் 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 சரி.
அதாவது இப்போ நீ அடுத்த கேள்வி கேட்கணும்.
ம் ம்
அப்ப ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லாம் தலைவர்கள் எல்லாம் உருவாக்கலையா, அந்த மாதிரி கேட்டாதான் நான் பதில் சொல்ல முடியும்
ஏ அதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க, உங்க கண்ணுக்கு வேணா தெரியாம இருக்கும்.
இருக்கும்.
ஆ
ஆனா இன்னைக்கு ஒரு பர்டிகுலரா ஒரு மினிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு யூடியூப்ல ஒரு பிரபலமான ஒரு ஊழியக்காரர்கள், அந்த மினிஸ்ட்ரியை நீ சொல்லும் பொழுது, அதை நினைவு கூறும் பொழுது உனக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரோட முகம்தான் ஞாபகம் வரும்.
ம் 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 மினிஸ்ட்ரி மூலமா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க?
என்ன கிடைக்க போகுது?
உங்களுக்கு மினிஸ்ட்ரியில நீங்க இப்போ ஒரு எக்ஸ் வச்சுக்கோங்களேன். இப்போ நான் தான் ஒரு ஊழியம் வச்சிருக்கேன்.
ம்
இது என்ன வைக்க ஊழியம், இயேசுவின் ஊழியம்னு வச்சுக்கோங்க.
ம் ஆமா,
இதுல வராங்க, நான் என்கிட்ட வந்து ஒரு என்கிட்ட ஆராதனைக்கு வராங்க.
ம்
இதன் மூலமா மக்கள் என்ன பலன் அடைவாங்க?
ஊழியம் அப்படின்னா நீ இப்போ முதல்ல கால்டுவெல் பிஷப் ஐயாவை எதுக்கு பேசுன?
ஆ அது மாதிரிதான்.
அதே மாதிரிதான்ப்பா. அப்ப கால்டுவெல் பிஷப் ஐயாவாகட்டும், அசரியா ஐயாவாகட்டும், அவங்க தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வரலன்னா இன்னைக்கு உன் பேர் கேபா கிடையாது.
ஆ ஆ ஆமா. இல்ல இப்போ நீங்க வந்து இப்போ ஊழியம் பண்ண போறேன்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்போ நீங்க பண்ற ஊழியத்தால வருகை என்னைக்கு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் சொல்ல முடியாது.
இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு வர்ற அடுத்த சந்ததியோ அதுக்கு அடுத்த சந்ததியோக்கு பிரயோஜனம் இருக்கிற மாதிரி ஒரு ஊழியத்தை பண்ணணும்.
ஆஹ் அதை தான் நாங்க என்ன பண்ண போறோம்னா நிறைய சீடர்களை உருவாக்க போறோம்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் யாருக்குமே ஆஹ் இயேசுக்கு சீடர்கள்.
சீடர்கள் யாருக்கு சீடர்? இயேசுக்கு ஆஹ் அப்படி சொல்லுங்க.
ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு சீடர்கள்.
ஆஹ்
ஆமா, எல்லாருமே சீடர்கள் தான்ப்பா.
ம்
ஆனா எல்லாருமே தலைவர்கள்.
ம்
அப்போ இன்னைக்கு மோச
தலைவர்கள்னே நினைக்க கூடாதுன்னு மனசுல தான் தான் வந்தாலே அந்த ஊழியம் வழங்காது.
ம் அந்த ஆஹ் கரெக்டா பாயிண்ட் வந்துட்டேன்.
ஆஹ் தலைவர்கள் நினைக்க கூடாது, நான் தான் அப்படி அப்படிங்கிறதுலதான் பல அழிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்.
நினைக்க கூடாது. ஆஹ்
நீங்க மத்த ஊழியர்கள்லாம் பாருங்க, அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க.
ம்
உங்களுக்கு வேணா சில ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா சொல்லியிருக்கலாம், நீங்க அதை வச்சு பேசியிருக்கலாம்.
ம்
மத்தபடி அவங்க ஊழியத்தை நீங்க குறை சொல்ற மாதிரிலாம் இருக்காது.
இல்லப்பா, குறை சொல்ற மாதிரி இல்ல.
ம் ம்
அதாவது இன்னைக்கு உள்ள கிறிஸ்தவ ஊழியம் ஒரு யூடியூப்ல பிரபலமா இருக்கிறவங்க அவங்க மறைவிற்கு அப்புறமா அந்த ஊழியம் நடக்கும்னு வச்சுக்கேன்.
ம் ம் ம்
ஆனா மக்கள் பார்வை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை பேஸ் பண்ணி தான் இருக்கு.
ஏன்னா அப்படி பேஸ் பண்ணி இருக்குன்னா அது ஊழியமே இல்லை.
ஆஹ் என்ன ஆஹ் இதை உடைக்கிறதுக்கு தான் நான் மோச செலுத்துறவனை வந்து நானும் சேர்ந்து ஒவ்வொரு யார் யாரெல்லாம் நாங்க சீடர்கள் அதை சொன்னோம் இல்லையா, எல்லாருமே சீடர்கள், எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சீடர்கள்.
ஊழியக்காரர் இறந்த பிறகு என்ன, இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை, அவ்வளவுதான். ஆஹ் ம் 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 ம்
ஒருவேளை இப்ப நாங்க ஆரம்பிக்கிற இந்த ஊழியத்துல மோச செலுத்துறன்னா ஆவிக்குரிய மாம்ச பிரகாரமான மனிதன், அவரு அழிந்து போகலாம், இறந்து போகலாம்.
ம் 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 ம்
சார்லஸ் ஆகிய நானும் மாம்சம். ஆனா நம்ம இறந்தாலும் இந்த ஊழியம் வந்து என்ன பண்ணணும், கட்டமைக்கப்பட்டு தமிழ்நாடு முழுசும் இல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து இந்த இந்தியா முழுவதும் அந்த ஒரு ப்ராஜெக்டை நோக்கி நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 நீங்க ஊழியம் பண்ண போறீங்க, உங்க ஊழியம் வந்து நிறைய மக்கள்கிட்ட போய் சேர போது சீடர்கள் வேற உருவாக்க போறேன்னு சொல்றீங்க. முதல்ல அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி அன்பை பார்த்தீங்க. ஆனா ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு பாத்துக்கோங்க.
ம். சரி.
என்னன்னு கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, இப்போ இந்த ஜான் ஜெபராஜ் அவங்க இஷ்யூ உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து அவங்க ஃபேமிலிக்காக வேண்டி வருத்தப்பட்டுட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஒருத்தர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, ஜான் ஜெபராஜ் வருவாருடா, அதிக வல்லமையோட வருவாரு, இயேசு கிறிஸ்து அதிக சக்தி ஜான் ஜெபராஜுக்கு இன்னும் கொடுப்பாங்க, அந்த வல்லமை வச்சு உங்களெல்லாம் அழிக்க போறாருடா ஜான் ஜெபராஜ். அழிக்கிறது வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியம் இல்லாத காரியம்.
ம். இல்லாத காரியம்.
இப்போ நிறைய பேர் இருக்கான், ஏசப்பா இவன் செத்து போகணும், ஏசப்பா இவன் செத்து போகணும், இவன் கிறிஸ்தவத்துக்கு எதிரா இருக்கான் ஏசப்பா. கிறிஸ்தவத்துக்கு எதிரா இருந்தா அவன் மனம் மாறணும்னு நினைங்க, அவன் சாவணும் அப்படின்னு யாரையும் நினைக்காதீங்க.
இப்போ நீ சொன்ன கரெக்ட் தான். இப்போ அது வந்து பார்த்தோம்னா நம்ம முதல்ல சொன்ன பேசிக்கிட்டு இருந்த அந்த முறை மனிதனை மட்டும் பார்த்து என்ன பண்றது?
ம் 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 ம்.
ஏன்னா இன்னைக்கு அந்த ஜான் ஜெபராஜ் தம்பி வந்து ஒரு சீடர்களை உருவாக்கி இருக்கிறாரா?
எல்லாம் டைஹார்ட் ஃபேன்ஸ். இப்போ ரஜினி ரஜினி அஜித் விஜய்க்கெல்லாம் இருக்காங்களா, அந்த மாதிரி ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆஹ் ஃபேன்ஸ், ஆஹ் ஆஹ் ரஜினி விஜய் அஜித்துக்கு இருக்கிற மாதிரி இப்ப கூட நம்ம இதுல பார்த்தேன் அந்த அடிச்சு அந்த மாதிரி ஒரு அன்பு இல்ல, ஒரு ஃபேன்ஸ் கூட்டத்தை உருவாக்குறது ஊழியம் கிடையாது.
ஆமா, ஏதாவது ஒண்ணுன்னா அழகா அடிச்சு விடுவாங்க அந்த மாதிரி. அவங்ககிட்ட அன்பு இல்லை. ம். கிடையாது கிடையாது கிடையாது.
தேவ ஊழியம்ன்றது எனக்கு ஒரு விசிறி, இவர் என்னோட என்னோட ஃபேன்ஸ் கிளப்பு கிடையாது.
ம். ம் ம் கண்டிப்பா.
இது வந்து நம்மளது வந்து என்னது, நம்ம கட்டக்கூடியது வந்து பரலோக ராஜ்யத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும், அதுக்கு ஆட்களை சேர்க்கக்கூடிய நம்ம வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சேவக சேவர்களா தான் நம்ம இருக்கணுமே தவிர, இப்ப அந்த மாதிரி இல்லாம நம்ம என்ன பண்ண போறோம், இதுல தலைவர் மோச செல்லத்துரனும் கிடையாது, நானும் கிடையாது.
ம். கண்டிப்பா. ம். ம்.
ஏன் நாளைக்கு நாசிரியத்துல ஒரு ஊழியம் ஆரம்பிக்கிறோம், நீ தான்.
ம். ஐயோ.
ம் ஆஹ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மதுரையில நாளைக்கு ஒரு ஊழியம் ஆரம்பிக்கிறோம், கோயம்புத்தூர்ல ஆரம்பிக்கிறோம், திருச்சியில ஆரம்பிக்கிறோம், ஈரோடுல ஆரம்பிக்கிறோம், சிவகாசியில ஆரம்பிக்கிறோம்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இளைஞர்கள்,
ம். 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 வாய்ப்பு இருக்கு, யூஸ் பண்ணிக்கங்க. ம்.
சரிங்களா? இவ்வளவுதான். மற்றபடி நம்மளுக்குன்னு இந்த ஃபேன்ஸ் கிளப்பு கிடையாது.
ஆ,
நம்ம அன்பால் சேர்ந்து என்ன பண்ணுவோம், ஒரு அமைப்பை உருவாக்குவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அமைப்புக்கு எல்லோரும் தலைவர்கள், எல்லோரும் தலைவர்.
ம். தலைவர் தலைவர்கள் தலைவர்கள் காய்ங்க, தலைவரை விடுங்க.
ஏப்பா நான் உலக பிரகாரமா சொல்றேன்ப்பா, நம்மளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான்.
ம். ம். சொல்ல வேண்டாம். ம்.
அது ஆவிக்குரிய அந்த
ம். இது அப்புறம் அப்படியே வேண்டாம், நான் துணைத் தலைவரும்பாங்க, அப்புறம் அப்படி வந்துகிட்டே இருக்கும்.
அந்த அவங்க என்னவோ சொல்லிட்டு போட்டோம்பா. நாங்க என்ன மீனிங், நான் என்ன மீனிங்ல சொல்ல வரேன்னா, இப்ப அதை தான் நான் முதல்ல சொன்னதுதான், மோச செல்லத்துரனுக்கு அப்புறமும் சார்லஸ் ஜேக்கு அப்புறமும் இந்த ஊழியம் என்ன ஆகும்?
ஆ. ம். ம். அதான் முதல்ல என்ன சொல்லிட்டேனே, இசி சிஎஸ்ஐ மாதிரி ஒரு பெரிய சபை உருவாக்க ஆசைப்படுறீங்க.
ஆஹ் ஆமா, ஒருத்தரை பேஸ் பண்ணி ஒரு ஒரு இவங்க யூடியூப்ல பிரபலம், இவங்களுக்கு பல லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இவங்க தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஊழியம் இருக்காது.
செய்யுங்க செய்யுங்க. ம். ம் ம்.
அதுக்கான செட்டப் வந்து நான் உனக்கு பக்கத்து ரூம்ல என்ன பண்றேன் காமிக்கிறேன், நீ அதை மக்களுக்கு போட்டு காட்டு, அதோட ஆப்ஜெக்ட் என்ன, நோக்கம் என்னன்றது தெரியும்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம சிஎஸ்ஐ அப்படிதானே, ஒரு ஐயர்வாள் ரெண்டு வருஷம் இருப்பாங்க, போயிருவாங்க.
வேற
இன்னொரு ஐயர்வாள் வருவாங்க, மூணு வருஷம் இருப்பாங்க. இன்னொரு ஐயர்வாள் அஞ்சு வருஷம் இருப்பாங்க.
ஆமா இருப்பான். இப்ப நீ சொல்ற மாதிரி இந்த ஃபேன்ஸ் கிளப் மூலமா ஒரு ஊழியம் அந்த மாதிரின்னா அது அழிஞ்சிரும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த ஒரு நபர் அவர் ஏதோ ஒரு இஷ்யூல மாட்டுறாரு, இல்ல ஒரு உல என்னது மாம்சம் பாக்குறோம், இல்ல அப்படியே இல்ல அவர் ஒருவேளை மரிச்சே போறாரு அப்படின்னா அந்த ஊழியம் அதோட வந்து.
நம்ம கண்ணோட பார்த்துட்டோம் சாட்சி. ம். ம். ம்.
ஆனா ஆதி அப்போஸ்தலர் சபைகள் அழிக்க முடியுமா?
ம்.
நீ சொல்லு.
ஏஎஃப்டிஏ சொல்றி.
ஆதி அப்போஸ்தலர் சபைப்பா நான் சொல்றது.
ஓ அப்படியா?
ஆதி அப்போஸ்தலர் சபைகள் அழிக்கப்படுமா?
ம். ம்.
இருக்காது.
ம்.
அதுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, யாருமே அதுக்கு ஓனர்ஷிப் கிடையாது.
வந்துக்கிட்டே. ம்.
அந்த ஓனர்ஷிப் அப்படின்றது வரும் பொழுதுதான் இந்த வசனம் என்ன ஆகுது, பொய்த்து போகுது.
ம். ம். ம்.
நான் வந்து என்ன பண்றேன், நட்டேன், அப்போலோ வந்து நீர் பாய்ச்சினார், தேவன் விளைவிப்பார்.
ம். ம்.
இங்க நடுறதும் கிடையாது, நடுறதும் நானே, நீர் பாய்ச்சுறதும் நானே, நான் தான் இந்த ஊழியத்தை வளர்ப்பேன், நான் தான் தலைவர், நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் சங்க தலைவர், என்னோட முகம் மட்டும்தான் என்ன பண்ணணும், என்ன பேஸ் பண்ணி கூட்டம் வரணும்.
ம். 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 ம்.
இது வந்து மோச செல்லத்துறனுக்கு அந்த நோக்கம் கிடையாது.
ம்.
எல்லாரையும் அதுக்கு தான் நான் அந்த பக்கத்து ரூம் ஒன்று காமிக்கிறேன், அதை நீ காமிச்சனால
ம். அதாவது கூட்டம் வரணும்னு யாரும் ஊழியம் நடத்தல, அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, அதை பார்த்து கூட்டம் வருது, அவ்வளவுதான். நீங்க தவறா சொல்லக்கூடாது.
ஆஹ் அத ஒரு ஒரு மனிதனை நம்பி இதை பேஸ் பண்ணி தானே வராங்க.
அப்படி கிடையாது. அவங்க மூலமா இயேசு கிறிஸ்து பல அற்புதம் செய்யறதால வருது. நீங்க அதை எப்படி சொல்ல முடியும் ஓப்பனா?
சரி சரிப்பா, ஓகே.
ஆ.
அதுக்கப்புறமா நான் முதல்ல சொன்னதுதான், ஆதி அப்போஸ்தலர் சபைகள் மாதிரி இன்னைக்கு உள்ள இண்டிவிஜுவல் ஊழியம், அவங்களுக்கு அப்புறமா மக்கள் அங்க வருவாங்கன்னு நினைக்கிறியா?
ஆ. ம். ம். இன்னொரு இண்டிவிஜுவல் வழியா வரும்.
ஆமா, அந்த இண்டிவிஜுவல் ஊழியம் அழிஞ்சு போச்சுன்னா திரும்ப அந்த ஒரு மனுஷனை நம்பி தான் போறாங்க.
ஆ. மனுஷன் கிடையாது அவன், அப்படி சொல்ல முடியுமா?
அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் யூடியூப்ல ஒரு குறிப்பிட்ட, இப்ப உன்னோட முகம் ஃபேமஸ் ஆயிடுச்சு, என்னோட முகம் ஃபேமஸ்னா என்ன வச்சே போக்கஸ் பண்ணி என்ன பண்றது, அந்த மாதிரி மோச செல்லத்தரனோட மினிஸ்ட்ரியில கிடையாது.
ஆ. ஆ. ம்.
மோச செல்லத்துறனை விதை விதைப்பவர்
முதல்ல அடுத்தவங்க குறை சொல்லாங்க, எங்க தான் நல்ல இது, மத்த இதெல்லாம் கெட்டதுங்களா?
நான் நல்லதுன்னு சொல்லப்பா, நான் நான் வந்து யாரையும் கெட்டதுன்னு சொல்ல, நாங்க பண்ணக்கூடிய
ஆஹ் அப்படிதானே சொல்ல வரைய. ஆஹ் நாங்க பண்றதுதான் சுத்தமான ஊழியம்னா நாங்க அப்படி சொல்லக்கூடாது.
நாங்க பண்ணக்கூடியதை சொல்றோம். நீ வந்து நீ நீ எடுத்துக்கிட்டனா அது நாங்க வந்து
ஆஹ் அப்படி சொல்லவே கூடாது. இல்ல, நீ சொல்றது அப்படிதானே இருக்கு. நாங்க பண்றதுதான் சுத்தமான ஊழியம், மத்த ஊழியெல்லாம் ஆஹ் என்ன கெட்டு போன ஊழியங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்ல, அது அது நீ தான் முடிவு பண்ணணும், நீ எடுத்துக்கிறது. நான் அந்த அர்த்தத்தை நான் அப்படி என் வாயில இருந்து வரவே இல்லை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் அவங்க எல்லாருமே வந்து தெளிவானவங்க.
ஆஹ் சூப்பர்.
நான் அந்த மாதிரி வந்து நான் சொல்லவே இல்லை. நம்ம பண்ணக்கூடிய மினிஸ்ட்ரி என்ன?
ம்.
ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் எதுல இருந்து ஆஹ் நாலுல இருந்து ஆஹ் ஏழாம் வசனம் வரை நான் வந்து அது அது குறித்து தான் நான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன்.
ம். நாலு நாலுல இருந்து. ம். ம். சரி, அது குறித்து நானும் கேள்வி கேட்டிருக்கேன்.
சரி வாங்க.
நீங்க பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. அதாவது எல்லாரும் பண்ணிட்டு, அதாவது இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படணும், அவ்வளவுதான்.
ம்
இப்போ வந்து நம்ம இந்தியால பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல நூறு கோடி இருக்கும்போது ரெண்டு கோடி கிறிஸ்டின் இருந்தாங்க.
ம் ம்
இன்னைக்கு நூத்தம்பது கோடி ஆன பிறகு நாலு கோடி ஆயிருக்கு, அவ்வளவுதான் இருக்கு. அதை தாண்ட மாட்டேங்குது.
ஆமா
இப்போ அதுல இருந்து குறையதான் செய்ததை தவிர கூட மாட்டேங்கி.
ஆமா அதுக்கு
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுதான் நம்மளுடைய ஊழியமா இருக்கணும்.
அது ஒரு சிலர் வந்து நானே ஆலயம் நமக்கு எதுக்கு சர்ச்சுன்னு சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு கல்ட்டு குரூப் இருக்கு.
சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே ஆலயம்னு சொன்னதுக்கான காரணம் என்ன?
ம்.
ஆஹ் அது வந்து இப்ப உன் உடம்பு தான் ஆலயம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆலயம். உன்னை நான் சேதப்படுத்தினேன் இல்ல, நான் உன்னை சேதப்படுத்துறேன்னா ஆண்டவரை சேதப்படுத்துறதுக்கு சமம்.
அதான் சுத்தமா வச்சுக்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குடியிருக்கிற ஆலயம்.
ம் ம்
அப்போ அந்த மீனிங்ல தான் அந்த பைபிள்ல வசனம் இருக்கு.
ம்
ஆனா நானே ஆலயம்னு சொல்லிட்டு இருக்க ஒரு கல்ட்டு குரூப் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வேற குழப்பு இல்ல, யூடியூப் வருமானத்தை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி போகும்போது நம்ம கடைசி வரை நம்ம சிறுபான்மையா தான் இருக்கும்.
ம்
கிறிஸ்டியானிட்டி என்னது?
இல்ல, அதை கண்டுக்கிட மாட்டாங்க மக்கள். அதாவது ஒரு பத்து சதவீதம் மக்கள் தான் அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்களே தவிர மத்தவங்க அதை போற போக்குல தள்ளி விட்டு போயிருவாங்க.
இல்ல, என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல எல்லாம் சொல்றாங்களே, நாங்க சர்ச்சுக்கு போகணுமா, அப்ப நாங்க போகாம வீட்லயே நாங்க என்ன பண்றோம்?
ம். அவங்களுடைய கோல் அது, மக்களை சர்ச்சுக்கு போக விடாம தடுத்து, உங்களுக்கு புரியுதுல, இந்த லெனின் அந்த மாதிரி ஒரு செட்டப்.
ம் ஆமா,
இதுக்கு எங்க இருந்து பண உதவி வருதுன்னு நம்மளால தெரியாது.
இல்ல அது வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பு. இதுல ஒண்ணும் நம்ம சொல்ற கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்போட நோக்கம் என்ன?
கிறிஸ்தவத்தை அழிக்கணும், இப்படிதான் அழிக்கணும், உள்ளுக்குள்ள இருந்து அழிக்கணும்.
கிறிஸ்தவத்தை அழிக்கணும்னா எப்படி அழிப்ப? கிறிஸ்தவம் என்பது ஒரு சங்கம், ஒரு ஆட்டோ சங்கம் மாதிரி.
ஆமா. ம் ம்
ஒத்துக்கிறியா? ஒரு இருபது ஆட்டோ நிக்கிற இடத்த நீ களைச்சு விட்டேன்னு வச்சுக்க, ஒத்த ஆட்டோவுக்கு மதிப்பு இல்லை, ஒரு வேல்யூ இல்லை.
கண்டிப்பா. ஆமா,
அப்போ நீ நூறு பேர் கூடுற ஒரு சபையை கலைக்கணும்.
அதான் அதாவது
அப்போ ஒரு நம்ம ஒரு நூறு பேர் ஆயிரம் பேரை என்ன பண்ணுவோம்?
நம்ம ஒற்றுமையை உடைக்கிறது, அது பிறகு அவங்க மூலமாவே அப்படியே ரொம்ப பைபிளை ஆராய்ச்சி பண்ண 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 வச்சு அது கடைசியில பைபிளே பொய், எல்லாமே ஒரு செட்டப் தான்.
ஆஹ் போய் அப்படின்ற மாதிரி சொல்லி என்ன பண்ணிடுறது. அது மட்டும் கிடையாதுப்பா,
ம். இப்போ மக்கள் கொஞ்சம் விழிப்பாயிட்டாங்க, நல்லா தெரியுது.
நீ வந்து ஆமா தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி லெனின் மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு இன்னொரு ஒரு மூணு பேர் நாலு பேர் உட்கார்ந்து பேசுறாங்க, உனக்கு தெரியும், நீ பார்த்திருப்ப.
ம். இது மாதிரி இருக்காங்க. ம் ம்
அவங்க வந்து சும்மானாலும் ஊறுகா மாதிரி என்ன பண்ணிப்பாங்க, இயேசு கிறிஸ்து பேரை சொல்லிப்பாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா
அது இயேசு கிறிஸ்து அவங்களுக்குள்ள இருந்தா அடுத்தவங்க நக்கல் அடிப்பாங்களா?
இந்த வாய் ஆடு பொழந்துகிட்டு பண்ண மாட்டாங்க.
ஆமா, அதெல்லாம்
அப்போ அவங்க சும்மானாலும் ஊர்கா எப்படி சொல்றது, இது வந்து நம்மளை யாரும் வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்புன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு பைபிளுக்கு திரும்புங்க பைபிளுக்கு திரும்புங்கன்னு சொல்லிட்டு நம்ம கூட்டத்தை கலைக்கிறது.
ம் ம் ம்
எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல உட்காந்து ஆராதனை பண்ணுங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஐக்கியம் இருக்காது, நம்மளுக்குன்னு ஒரு சங்கம் இருக்காது, நம்ம நம்மளுக்குன்னு ஒரு திருச்சபை இருக்காது, நம்மளுக்கு கூட்டம் பெருகாது.
ம் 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 ம்
இதுதான் கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினரோட வேலை.
ம்
அவங்க போடக்கூடிய எச்சி துண்டுக்கு என்ன பண்றாங்க, எலும்பு துண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எலும்பு துண்டுக்காக ஒரு சில யூடியூப் சேனல் தம்பிமார்கள் அவங்கள ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கட்டாயம் பண்ணணும்,
ம் ம். அவங்களுக்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணணும், அவ்வளவுதான். அவங்க மனம் திரும்பணும், அதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும்.
ப்ரேயர் பண்ணணும், ஆஹ் பண்ணுங்க.
ம். சப்ஸ்கிரைபர் ப்ரேயர் பண்ணுங்க.
அதே மாதிரி இப்போ மோச செலுத்துறணும் நானும் பண்ண போறது வந்து இந்த மாதிரி ரூம்குள்ள உட்காந்து பேசுற ஊழியம் கிடையாது.
ம் ம் ம்
அதுக்கு தான் பக்கத்து ரூம் அதை உனக்கு காமிக்கிறேன். அது போக களத்துல இறங்கி ஆஹ் அறுவடை, சீடர்களை தேடி போய் சீஷத்துவம் ஆஹ் அந்த மாதிரி வந்து அதான் விதை நடுறது, தண்ணி ஊத்துறது, அப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதுக்கான பலனை ஃபீல்டு ஒர்க்ல என்ன பண்ணுவாங்க கொடுப்பாங்க.
ம் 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 ம்.
களப்பணி தான் முழுசா பண்ண போறோம்.
ஓகே.
அது மோச செலுத்துறதுனால அவங்களால பண்ண எல்லா இடத்துக்கும் வர முடியாது, ஃபீல்டு ஒர்க் பண்ண முடியாது.
ம் ம் ம்
அவங்க விதை விதையை போட்டுடுறாங்க, அதுக்கு தண்ணி ஊத்துற ஃபீல்டு ஒர்க் வேலையை சார்லஸ் ஆகிய நான் பண்ண போறேன்.
ம் ம். மோச செல்லுதர் என்னன்னு பாராட்டியே ஆகணும்.
ம்.
உங்களை ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க.
உங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய மாற்றத்துக்கு காரணம் மோசஸ் செல்லதுரை அண்ணன் தான்.
கட்டாயம். ஆமா, ஏன்னா இந்த இடத்துல என்ன சொல்லிக்கிறேன்னா, இப்ப இவ்வளவு பெரிய ஆபீஸ் பார்த்துருப்பேன், ஆஹ் இப்ப பார்த்துருப்போம்.
ஆமா, பயங்கரமா இருக்கு. வரும்போதே பார்த்திருப்பீங்கல்ல.
இன்னும் இப்ப பக்கத்து ரூம் காமிப்பாப்புல, அதுல வந்து பாருங்க இப்ப ஸ்டூடியோவா மாத்த போறோம். ஃபுல்லாவுமே இப்ப கீயே என்கிட்ட தான் இருக்கு.
ம், அதுதான் பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். நீங்க என்ன வேணா நான் என்ன பண்ணிக்கலாம், இப்ப இந்த இடத்த நான் எப்படி வேணா மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
இப்ப அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டேன்னா, இப்போ இப்ப நான் இந்த இடத்துல உட்காந்து நான் பேசுறேன்னா சார்லஸ் ஆகிய எனக்கு ப்ரொமோஷன்.
ம்
ஆனா அவங்க அந்த மாதிரி மைண்டு கிடையாது அவங்களுக்கு.
ம் ம் ம்.
நம்ம இடத்த வந்து இன்னொருத்தன் வந்து இது பண்ணுவானா, அவன் டெவலப் ஆகுறதுக்கு பயன்படுத்துவாங்களா, அந்த மாதிரி எண்ணம் துளி கூட என்ன கிடையாது.
சுத்தமா இல்ல, நம்மள விடுவாங்களாங்க?
ஆஹ் விடுவாங்களா, நீ உள்ள வந்தல்ல, வந்த உடனே காஃபி போட்டு கொடுத்தாங்க அந்த தங்கச்சி, அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அன்பா வந்து இப்ப நீ கூட இந்த இடத்துல உட்காந்து நீ பேசு, இது இந்த இடத்துல உட்காந்து ஒரு காரியத்தை செய், நல்ல காரியத்தை பண்ணு, ஒரு நாலு ஏழைகளுக்கு என்ன பண்ணு, லிஸ்ட் எடுத்து ஏதோ இங்கேயே உட்காந்து ஃபோன் பண்ணு, ஃபீல்டில் களத்துல இறங்கி இங்கே இதை ஒரு ஆஃபீஸ் ரூமா நீ பயன்படுத்திக்க.
ஆமா. ம் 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 ம்
மோச ஜலதுரனை வந்து தாராளமா என்ன பண்ணுவாங்க, ஆஹ் தாராளமா பயன்படுத்திங்கன்னா ஏசி போட்டுங்க, லேப்டாப் யூஸ் பண்ணீங்க, சிஸ்டம் யூஸ் பண்ணீங்க, மொபைல் யூஸ் எல்லாமே.
ம் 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 ம்
அவங்களுக்கு வந்து அந்த ஒரு இது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு சில மினிஸ்ட்ரிகளுக்குள்ள நம்மளால ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காணிக்க கொடுக்குறவங்களாலேயே என்ன பண்ண முடியல, ஆபீஸ் ரூமுக்குள்ள போக முடியல.
ம் ம் ம்
உண்மைதானே?
ம்
அப்போ இப்ப நீ எல்லாம் நான் நீ உன்ன மாதிரி என்ன மாதிரி எல்லாம் போய் உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும் முடியாது, ஒத்துக்க மாட்டாங்க.
முடியாது.
என்னோட சோஃபாவை நீ பயன்படுத்துவியா? என்னோட முதல்ல நம்ம அவங்க இடத்துக்குள்ள ஒரு கார்டனுக்குள்ள நின்று நம்மளால பேச முடியாது. ஆனா மோச ஜலத்துறனை வந்து பார்த்தோம்னா இது எனக்குன்னு கிடையாது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அண்ணன் அண்ணன்மார்கள் தம்பிமார்கள், நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், ஒரு நல்ல காரியத்துக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்படுற வகையில பல ஏழைகள் ஒரு புரோஜனமான ஒரு காரியங்கள் அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க தாராளமா அந்த ஆபீஸை வந்து எப்பனாலும் பயன்படுத்திக்கலாம். மோச ஜலத்துறனை உங்களுக்கு கீ கொடுத்து என்ன பண்ணுவாங்க நீங்களே.
சரி சார்லசனே, உங்க பணி தொடரட்டு. இதே மாதிரி சத்தியத்தை வச்சு சூப்பரா பேசுங்க. இயேசு கிறிஸ்து உங்களை மென்மேலும் உயர்த்துவார்.
நன்றி. வாங்க அந்த ரூமை பார்ப்போம்.
அப்படியா? இதே வீடியோல கண்டினியூ பார்ப்போமா?
ஆ ஆமா, அப்படியே போவோம் வாங்க.
ஓகே, பார்ப்போம் வாங்க. என்ன ஓபன் பண்ணுங்க, கதவை ஓபன் பண்ணுங்க, பாப்போம்.
பண்ணிக்க. ஆ ஓகே வா.
பாருங்க ஆபீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரிசப்ஷன்.
இது ரிசப்ஷனு, இதுல ஒரு ரூம். இது மோசஸ் மோசஸ் செல்லதுரையான ரூம் நினைக்கிறேன் அது.
ஆமா, அது மோச அதான் இது இது இங்க இது வந்து மோச ஜலதரனோட ரூமு.
ஆமா, ஆ ஓகே ஓகே.
இதுதான் இப்போ என்னோட என்னோட ரூமு.
ஆமா, நம்ம இருந்தது.
அவங்க தான் மோச ஜலதரனை.
இல்ல, அவங்க இப்ப இல்ல.
ஆ, அவங்க வந்து இப்போ திருநெல்வேலியில இருக்காங்க.
எப்பவும் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ்ல இருப்பாங்க அண்ணன்.
திருநெல்வேலியில இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னை.
ம்.
ஆ, அப்படியே வந்தீங்கன்னா இப்போ இந்த ரூமை தான் வந்து ஸ்டூடியோவா மாற்ற போறோம்.
I mean, ஓ இந்த ரூம் ஸ்டுடியோ மாத்த போறீங்க. சூப்பர்.
ஆமா, லைட் போட்டுக்குப்போம்.
ம்
ஆ, இதோட கீ வந்து என்கிட்ட இருக்கும்.
ம் சிஸ்டம்லாம் பயங்கரம்.
ஆ, இனி வரக்கூடிய காலத்துல சிஸ்டம் என்னோட தான். இப்போதைக்கு நான் இந்த ரூமை தான் என்ன பண்ண
பாரு. உண்மையிலவே சார்லஸ் அண்ணனுக்கு வந்த வாழ்வு தான். சரி, நல்லா யூஸ் பண்ணுங்கண்ணே இந்த வாய்ப்பை, நல்லா யூஸ் பண்ணுங்க.
அதுதான். ஆமா ஆமா.
நாலு பேருக்கு பிரயோஜனம் படுற மாதிரி இந்த வாய்ப்பை நீங்க யூஸ் பண்ணுங்க.
இப்போ முதல்ல சொன்னோம் இல்லையா, அங்க வச்சு நம்ம பேசும்போது பார்த்தோம்.
ம்
இந்த ரூமை ஸ்டூடியோவா மாத்திட்டு இதுல வந்து பல கிராமத்துல உள்ள இளைஞர்கள், எவாஞ்சலிஸ்ட், பாஸ்டர்மார்கள் அவங்கள விளம்பரப்படுத்துறது
ம் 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 ஏ- ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணா இங்க வந்து பண்ணிக்கலாம்,
பண்ணிக்கலாம். அவங்களோட சாட்சிகள், அவங்க கடந்து வந்த பாதைகள் எல்லாமே நான் இப்ப கூட உட்காருவேன்.
உங்ககிட்டயே வந்து சொல்லலாம்.
இந்த இங்கதான் கிரீன் ஸ்கிரீன் போட போறோம்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
இங்க உட்கார்ந்து என்ன பண்ணலாம், அவங்க வந்து மக்களுக்கு அவங்கள என்ன பண்ண போறோம்.
ம் ம் பிரிண்டர்லாம் இருக்கு.
ஆமா, ஓகே.
சூப்பர் செட்டப், சூப்பர். ஓகேண்ணே. சார்லசனே, அந்த ரூமையும் காமிங்களா? இப்ப நம்ம உட்காந்து பேசிட்டு இருந்தோம்ல, அந்த ரூமும் காமிங்க.
ஆமா, இதுதான்.
ஆ சு- எப்படி இங்கதான் உட்காந்து பேசிட்டு இருந்தோம், எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா
இதோட அஹ், அந்த ரூம் சூப்பரா இருக்கும்.
ஆமா. மோச செலுத்துறான ரூமு இன்னும் ஒரு ஹை கிளாஸா இருக்கும்.
ம் சரி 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 சரி. ஹை கிளாஸ்ல இயேசு கிறிஸ்துக்காண்டி உபயோகப்படுத்தினா சரி. ம் விஸ்டம் லா சேம்பர் பயங்கரமா இருக்கு.
சர்வதேச சர்வதேச உரிமை கழகம்.
நோட்டீஸ் போர்டு. Okay okay okay.
Okay, இப்போ நம்ம மினிஸ்ட்ரிக்கு இனிமே தான் பேர் வைக்கணும் கமெண்ட்ல.
ம் சரி சரி. மினிஸ்ட்ரிக்கு இது யூஸ் ஆகுது என்ன?
ஆமா, இது ஃபுல்லா இப்போ மினிஸ்ட்ரிக்கு தான் யூஸ் பண்ண போறோம் இந்த ரூமை.
ம் சரி சரி சரி. ம் ஏசி. ம் கலக்குங்க சார்லசனே.
ம்.
இது உங்கள் தூத்துக்குடி வில்லேஜ் மேன் கேபா.